கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவிக்குரிய ஒரு மனுஷன் தன்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து இப்படி தியானித்தார். தியானித்து ஆண்டவர்கிட்ட ஜெபித்தார். ஆண்டவரே, நான் நடந்து செல்லும் பாதை எங்கும் கற்களும் முட்களும் பாறைகளும் நிறைந்திருக்கிறதே, இந்த பாதையின் வழியாக அல்லவா நான் நடந்து உம்மிடத்திலே வர வேண்டியது இருக்கிறது, மிகவும் கரடுமுரடாக இருக்கிறதே, என் கால்கள் நோய்கிறதே என்று சொன்னார். உடனே ஆண்டவர் பதிலளித்தார், ஆம், நானும் கல்வாரி மலையை நோக்கி கரடுமுரடான பாதையில் தான் நடந்து சென்றேன். சிலுவையை தூக்கிக் கொண்டு நான் செல்லும் போது கரடுமுரடான பாதைகளில் தான் கடந்து சென்றேன். நான் வாழும் போதும் எதிர்த்தவர்கள் கூட்டம் கூட்டமாய் எதிர்த்தார்கள், பகைத்தார்கள், நிந்தித்தார்கள், சதித்திட்டம் தீட்டினார்கள். அப்படிப்பட்ட கரடுமுரடான பாதையெல்லாம் தாண்டித்தான் நானும் சென்றிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த சிலுவை பாரமாக இருக்கிறதே என்று சொன்னார். நீர் எனக்கு கொடுத்த வேலை, நீர் எனக்கு கொடுத்த நியமங்கள், நீர் எனக்கு கொடுத்த குடும்பம், இது எல்லாம் சுமக்க முடியாத பாரமாக இருக்கிறதே என்று சொன்னார். அப்பொழுது ஆண்டவர் பதிலளித்தாராம், ஆம், சிலுவை பாரமானதுதான், அதை தூக்கி கொண்டு நடப்பது மிகவும் கஷ்டமானதுதான். அதனாலதான் சிலுவையோடு விழுந்து எழுந்து நான் பாரமான சிலுவையை சுமந்தேன். ஆனால் அதற்கு முன்பதாக மகிமை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிமைக்குள்ளே செல்ல வேண்டும் என்றால் இந்த சிலுவையை சுமந்தாக வேண்டும் என்று சொன்னார். பக்கத்தில் ஒரு பட்டு பாதை ஒன்று இருக்கிறதே, அநேகர் அதிலே சென்று கொண்டிருக்கின்றார்களே, நான் கொஞ்ச தூரம் அந்த பாதையில் நடந்துவிட்டு கடைசியாக நான் சேர வேண்டிய இடம் வரும்போது இந்த பாதைக்கு வந்து விடுகிறேன் என்று சொல்லி இவர் கேட்டுக்கொண்டார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், அந்த பாதை அழிவுக்கு நேராய் சென்று கொண்டிருக்கிறது, அது நான் இருக்கும் இடத்துக்கு வராது. கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமும் மிருதுவானதுமாய் இருக்கிறது, ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசலோ வழி நெருக்கமாய் இருக்கிறது. எனவே நீ எந்த பாதையில் செல்ல விரும்புகிறாய் என்று ஆண்டவர் கேட்டார். அப்பொழுது இவர், ஆண்டவரே, நீர் கடுமையான பாடுகளை கடந்து மகிமையிலே பிரவேசித்தது போல நானும் மகிமையிலே பிரவேசிக்க விரும்புகிறேன். அப்படியானால் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு நான் பங்குள்ளவனாய் இருக்க விரும்புகிறேன். அவரோடு நித்தியத்திலே நான் மகிமையிலே சேர வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னார். அப்படியானால் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நிலைத்திருப்பாயாக என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார் என்று சொல்லி ஒரு தியானத்தை எழுதுகிறார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 12-14. அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்திற்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். நாம் அவருடைய பாடுகளுக்கு பங்குள்ளவர்களாய் இருந்தால் அவரோடு மகிமையிலே ஆட்சியும் செய்வோம்.
அவர் தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவையின் அவமானங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியை நாம் பின்பற்றி அவரோடு மகிமையிலே பங்கடைவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.